ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அணிலை பற்றி இது பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு பின்னால் மரத்தில் நிறைய அணில்கள் இருக்குது, அங்கே உட்காந்துருக்கும். அதை பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். அங்கேயும் இங்கேயும் இருக்கும் பழங்களெல்லாம் வந்து பறித்து சாப்பிடும். அதனுடைய சத்தம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சத்தமாக கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். பயங்கரமாக வந்து கத்திக்கிட்டு இருக்கும். இங்கே அங்கே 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 ஓடிக்கிட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அணில் வந்து ஒரு நல்ல வந்து சொல்லியிருப்பா, ராமர் பாலம் கட்டும்போது அணில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் பாலம் கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அணில் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ராமர் வந்து மூணு கோடு வந்து முதுகுல போட்டிருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு கோடு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க அணிலை வந்து பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அணில் பிள்ளை அப்படி எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அணில் வந்து ரொம்ப பாசமாக வந்து இருக்குமா, வளர்க்குறவங்கள்ட்ட வந்து ரொம்ப பாசமாக வந்து இருக்குமா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அணில் வந்து வளர்க்க அணில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு நம்ம போட்டோம்னா அதே தேடி வந்து சாப்பிட்டுட்டு போகும். அந்த அளவு அது ப பாசமாக வந்து இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அணிலுக்கு சின்ன சின்ன பழங்கள்லாம் கொடுக்கும்போது அது வந்து ஆசையாக வந்து சாப்பிட்டுட்டு போகுது பாருங்கள். மரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு போகும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.